ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன் இயற்கை நண்பன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி இளநீரின் பண்பும் பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் இன்னும் சில தினங்களில் கத்திரி வெயிலும் தொடங்கப் போகிறது. வெயிலில் இருந்து தப்பிக்க, உடல் சூட்டை தணிக்க நுங்கு, தர்பூசணி, இளநீர், பழரசங்களை நாடி பருகி வருகிறோம். இதில் எளிதாகவும் ஆண்டு முழுவதும் கிடைப்பதுதான் இளநீர். உடல் சூட்டை குறைப்பதில் முக்கிய பங்காற்றுவது இளநீர். பல தாது சத்துக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருப்பதாக மருத்துவம் கூறுகிறது. இளநீர் கொழுப்பை கரைத்து உடல் பருமனை குறைக்கும். நமக்கு தேவையான பல சத்துக்களை தன்னுள்ளே கொண்டிருப்பது இளநீர். குறைந்த அளவு வெறும் நாற்பத்தி ஆறு கலோரிகளை கொண்டது. இதன் அடிப்படையில் உடல் பருமனை குறைக்க இளநீரை விட சிறந்தது வேறு எதுவும் இல்லை. நல்ல கொழுப்பை அதிகரித்து கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. உடலில் வளர்சிதை மாற்றத்தின் அளவை அதிகரிக்கும். இதனால் தைராய்டு சுரப்பி கூட நன்றாக வேலை செய்ய தொடங்கும். இளநீரை தினமும் பருகுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தும். இரண்டாம் உலகப் போரின் போது காயம் பட்டவர்களுக்கு சலைனுக்கு பதிலாக இளநீர் செலுத்தினார்கள் என்பது வரலாறு. அந்த அளவுக்கு அற்புதமான இளநீர் தாய்ப்பாலை போல மிகவும் சுத்தமானது. பதப்படுத்தப்பட்ட குளிர்பானங்களில் நார்ச்சத்து கிடையாது. ஆனால் ஒரு டம்ளர் இளநீரில் சுமார் மூன்று கிராம் நார்ச்சத்து இருக்கிறது. இந்த நார்ச்சத்து உணவு சட்டென்று குடலில் உறிஞ்சப்படுவதை தவிர்த்து உணவு மிக மெதுவாகவும் செரிமானமாகி உறிஞ்ச உதவும். எனவே குறைந்த இடைவெளியில் பசி ஏற்படுவதையும் தவிர்க்கும். வயிற்றில் உப்புசத்தை ஏற்படுத்தாமல் வயிற்றை நிரப்புவதில் இளநீருக்கு நிகர் எதுவும் இல்லை. மிக முக்கியமான கனிம சத்துக்களில் ஒன்று பொட்டாசியம். அது இளநீரில் அதிகமாக இருக்கிறது. சாப்பிடும் உணவை சக்தியாக மாற்றும் திறன் கொண்டது. இளநீரில் சுமார் இரண்டு கிராம் புரதம் இருக்கிறது. இது பசியை கட்டுப்படுத்தும் தன்மையுடையது. இளநீரில் சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி, துத்தநாகம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்கின்றன. பகலில் பழச்சாறு குடிப்பவர்கள் அதற்கு பதிலாக தினமும் இளநீர் குடிப்பது நல்லது. பழச்சாறுகளில் கூட வெள்ளை சர்க்கரை அதிகம் சேர்க்கப்பட்டு பழத்தின் முழு முழு சத்துக்களும் கிடைக்காமல் போகலாம். இளநீரில் அது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லை. இளநீர் குடிப்பது உடலில் வறட்சி, சரும பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. மலச்சிக்கல், உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுகிறது. இளநீரின் வழுக்கை பகுதியை ஒதுக்கிவிடக்கூடாது. தினமும் இளநீர் குடிப்பதால் சிறுநீரக கல், கீழ்வாதம், அழற்சி போன்றவற்றிலிருந்து தப்பிக்கலாம். கர்ப்பிணிகள் இளநீர் குடித்தால் ஃபோலேட் சத்து அதிகமாக கிடைக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் முதலில் தங்கள் உணவில் உள்ள கலோரிகள் அனைத்தையும் ஒதுக்க தொடங்குவார்கள். அரிசி வகை உணவுகளையும் தவிர்ப்பார்கள். சர்க்கரையை ஒதுக்குவார்கள். ஜூஸ் குடிப்பார்கள். உண்மையில் நூற்றி பதினேழு கலோரிகள் வரை இருக்கும் ஜூஸை குடிப்பதற்கு பதிலாக சுமார் நாற்பத்தி ஆறு கலோரிகள் வரை இருக்கும் இளநீரை தினமும் குடிப்பது கொழுப்பு சத்து ஏற்படாமல் உடலை காக்கும். இளநீரிலிருந்து கிடைக்கும் சத்துக்களில் மிகவும் முக்கியமானது நார்ச்சத்து. இளநீர் ஒன்றில் இரண்டு புள்ளி ஆறு கிராம் வரை நார்ச்சத்து இருக்கிறது. ஒருவர் அதிக அளவு நார்ச்சத்து எடுத்துக்கொண்டால் அவருடைய உடல் எடை குறைய தொடங்கும் என்பது ஆய்வு ஒன்றின் முடிவு. உணவில் இருந்து கொழுப்பு சத்தை தவிர்க்க விரும்புபவர்கள் இளநீரை மட்டும் அருந்தலாம்.
உடற்பயிற்சி செய்பவர்கள் தங்களது பயிற்சியை முடித்ததும் ஆற்றல் கிடைக்க குளிர்பானங்களை குடிப்பார்கள். சில குளிர்பானங்கள் வாந்தி, வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிரச்சனை எந்த பக்க விளைவும் இல்லாமல் சரி செய்யக்கூடிய அருமருந்து இளநீர். ஊட்டச்சத்து நிறைந்த இளநீரால் பல்வேறு நன்மைகள் இருந்தாலும் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் சத்து அதிகம் கொண்டது. எனவே சர்க்கரை நோயாளிகள் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இளநீர் அருந்த வேண்டும். ஒருவர் தினமும் இளநீர் பருகுவதால் ஏற்படும் நன்மைகளை பார்க்கலாம் வாங்க. உடல் எடையை குறைக்கும், உடல் வறட்சி ஏற்படாது, சரும பாதிப்பு ஏற்படாது, சிறுநீரக கல் ஏற்படாது, கீழ்வாதம் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இன்சுலின் சுரப்பு மேம்படும், செரிமான பிரச்சனைகள் ஏற்படாது, மலச்சிக்கல் ஏற்படாது, உயர் இரத்த அழுத்த பிரச்சனை சரி செய்யும். இவ்வளவு நன்மைகள் கொண்ட இளநீரை தினமும் பருக வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.